கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான சிவபதி தான் அய்யா வைகுண்டர் சிவபதி. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் இங்கு வந்து சிறப்பு செய்வது இயல்பான ஒன்று தான். இதுதான் அந்த மினி விழாகு. பெருமாள் ஆலயங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று இது.
ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணை உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம்.
காந்தி மண்டபம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
அப்படியே போயிட்டு திருப்பி.
லாஸ்ட்.